Chicken chicken
chicken வரமிளகா வறுத்த சிக்கன். அப்புறம் கீர்த்தனா பிடிக்காதுன்னு சொல்லிடுவோம். நிறைய கொட்டிட்டாளா? ரொம்ப நாளா கமெண்ட்ல சொல்லிட்டே இருந்த அரிசியும் பருப்பு சாதத்து கூட நான்வெஜ் சைட் டிஷ்ஷா இன்னைக்கு சமைக்க போறோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் கடை, 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சின்ன வெங்காயம் எல்லாம் இடிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் மிளகு சீரகம், எனக்கா 2 தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஊற வச்சிருக்கேன் துவர பருப்பு, கொஞ்சமா சாம்பார் பொடி, கழுவி வச்சிருக்கேன் அரிசி. எல்லாத்தையும் போட்டு 2 கிளறி கிளறி விட்டு தாராளமா தண்ணியை ஊத்தி தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. ஓகே காய்ஸ், உப்பு உரைக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதும் தாராளமா 2 விசில் சேர்த்து விட்டு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு சாதத்துக்கு சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்த பருப்பு, சூப்பரா சின்ன வெங்காயமும் வரமிளகாய் வந்து விதை நீக்கியும் எடுத்து வச்சிருக்கேன். சிக்கனை போட்டு அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, வரமிளகாய் வறுவல். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷை நாட்டுக்கோழியில தான் செய்வாங்க. நம்ம இன்னைக்கு ஈஸியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி பிராய்லர்ல ட்ரை பண்றோம். ஓகே, சிம்பிளா அரிசி பருப்பு சாதத்துக்கு கூட டக்கரான காம்போவா இருக்கும். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா மல்லி போட்டு இறக்கிக்கலாம். ஓகே காய்ஸ், கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமா ஃபிஷ் ஃப்ரை இருக்கு. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக விசில் அடங்கினதுக்கு அப்புறம் போடு போடு
ஐயோ வந்துருச்சு மா, வந்துருச்சு.
கூட சூப்பராக மேலே நெய், அழகா நெய் ஊற்றி, இவளுக்கு வேற நெய் பிடிக்காதுன்னு ஓவரா சீன் போடுவா.
போதும் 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 போதும்.
வந்து.
அரிசி பருப்பு சாதம்னாலே நெய் ஊற்றுனாதான் சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்கள் சொல்லுங்க காய்ஸ், நெய் ஊற்றுனா தானே நல்லா இருக்கும்.
எனக்கு நெய் ஊற்றுனா தான் நல்லா இருக்கும்.
வாவ். பிரியாணியாக கொட்டின இடத்துல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதமாக கொட்டிட்டு இருக்கிறோம். யாருக்கெல்லாம் கோயம்புத்தூர்காரங்க, ஈரோடுக்காரங்க? இங்கே நல்லா ஸ்ட்ராங்காக வை. இது என்ன சிக்கன்?
சிக்கன் சிக்கன்
சிக்கன் வரமிளகா வறுத்த chicken.
Done chicken.
Okay, done chicken. பா, வேற மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கு.
சரி, இதை பார்க்காம போயிட்டேன். என் சைடு வச்சிருப்பனே.
அப்படியா? ஓமா.
டன் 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 டன்.
அரிசி பருப்பு சாதம், மீன் வறுவல், முட்டை, சேம் இந்த பக்கமும் 2 சிக்கன் வச்சிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
நம்ம கொங்கு பெல்ட்டோட ஸ்பெஷலான அரிசி பருப்பு சாதம் பார்த்தீங்கன்னா Pallipalayam chicken, masala chicken, fish fry, முட்டை அப்படின்னு தாறுமாறான சைட் டிஷ்ஷோட வச்சிருக்கோம்.
தாறுமாறு தக்காளி சோறு,
தாறுமாறு பருப்பு சோறு, இது அரிசி பருப்பு சாதம்.
பருப்பு சோறு.
யாருக்கெல்லாம் அரிசி பருப்பு சாதத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடகம், மிக்சரு, முறுக்கு இதெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க. நீங்கள் நான்வெஜ் சைடிஷாக வைங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் இன்றைக்கி இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ரியலாகவே எப்பவுமே வீட்டில் வச்சோம் அப்படின்னா மிக்சரு, முறுக்கு, அந்த வடகம் இதெல்லாம் தான் அதிகமாக சைடிஷ் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா? நீங்கள் ஸ்பெஷலாக என்ன சைடிஷ் வச்சுப்பீங்கன்னு சொல்லுங்க. ஓகே, ரெடி, சாப்பிடலாமா?
ஓகே, போலாம்.
டன்.
டன்.
அம்மா என்னமோ என்னமோ என்னமோ
ரொம்ப நேரமாக ஊற்றி வெயிட் பண்ணிட்டுருக்கா. ப்ளைனாக ஒரு வாய் அரிசி பருப்பு சாதம். பிரியாணியே நம்ம சாப்பிடல அப்படின்னாலும் குழந்தைங்களுக்காகட்டும் எதாகட்டும் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. வேற லெவல்.
மனசாட்சி தொட்டு சொல்லி இது உனக்கு நெய் டேஸ்ட் தெரியலன்ட்டு.
நெய்யே இல்லை. டேய் டப்பா விடுறா, நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிடலாம். சும்மாவே பருப்பு கூட நெய் சேர்த்தா அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும்.
எனக்கு நெய்யே பிடிக்காது. எனக்கு பிடிக்காது நெய், சுத்தமாக பிடிக்காது.
குழந்தைக்கு
இப்படி சாப்பிட்டா நெய் டேஸ்ட் தெரியல.
வேற லெவல்.
எடுத்தேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட காத்தடிக்காம செம்மையா சீச்சி சாரி மாற்றிட்டேன்.
நம்ம கொங்கு சைடில் பிரியாணி இல்லாமல் கூட இருந்துருவாங்க, இந்த அரிசி பருப்பு சாதம் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஓ
அரிசி பருப்பு சாதம் ஃபேன்ஸ்லாம் வந்து ஒரு பிளாக் ஹார்ட் போடுங்க. ஓகே,
பிங்க் ஹார்ட்டு. அம்மா அங்கே பாருங்க, இங்கே
ரெண்டு சிக்கன்ல எந்த சிக்கன் நல்லா இருக்கு?
சாப்பு கலர் வைக்க சிக்கன்.
ஹேய், எனக்கு பள்ளிபாளையம் சிக்கன் தான் சூப்பராக இருக்கு. நல்லா காரசாரமாக சுருக்குன்னு.
எனக்கு சாப்பு கலர் சிக்கன் தான் பிடிச்சிருக்கு.
சிக்கனும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக குக் பண்ணுற டிஷ் தான். ஆஹா, சிக்கன் கொஞ்சம் காருதோ.
லைட்டா. ஆனால் சாப்பு கலர் சிக்கன் அவ்வளோவா காரல.
ஃபிஷ் ஃப்ரை பக்கம் வரலாம். வேற மாதிரி சூப்பராக இருக்கு. ஏதோ குறை சொல்றதுன்னே தெரில.
கூட சிக்கன் வச்சிருந்தா கூட சொல்ல மாட்டேன் எதுவும். மீன் வச்சிங்கள.
அப்புறம் கேட்டிருந்தீங்க இந்த தோல் ஏன் சாப்பிட்றது இல்லைன்னு. அது ஏன்னா அந்த தோல் கொஞ்சம் வலுவலுன்னு எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்குமா, அதனால அந்த தோலை சாப்பிட்றது இல்லை.
எனக்கு தோல் பிடிக்காது. பிரியாணி வீடியோ கழுவீங்களா?
ம்
அப்போ இருக்குது.
இன்னைக்கு இதுதானே ருசியா இருக்கு. ம் ஏ சீனை போடாத, அதுதான் வாய் வாங்கணும்னு தோணுது. அப்புறம் என்ன, ஆக்சுவலி இவ சாப்பிடுவா, ஆனால் சீன் மட்டும் இவளை வந்து எப்படி கெஞ்சி கெஞ்சி ஒரு ஆள் சாப்பிட வைக்கணும். அட பாவி, எந்த பொரியல் வச்சாலும் கடலைப்பருப்பு இருக்கணும். அது
ஆமாம், சோறு போடுறோம்ல.
சிக்கன், வறுத்த சிக்கன், மிளகா சிக்கன், கொஞ்சம் ஃபிஷ் ஃப்ரை.
நாங்கள் இது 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 இது
அது வச்சுட்டேனே. இந்த அது மேலே ஏ போடுறி தொற கீர்த்தனா
அது வேணாம்.
வாய்த்தல
நாங்கள் டேஸ்டாக குடிக்கணும்.
இப்படி சாப்பிடணும்.
சிக்கன் தான் இருக்குமா?
ஓ ஓகேவா? ம் ஓகே காஸ், லாஸ்ட் வீடியோட ஹைலைட் கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமுருகன்னு சொல்லி நம்மளோட பெரிய பெரிய ஃபேனாமா அவரோட பேரை வந்து வீடியோவில் சொல்ல சொன்னாங்க.
சொல்லியாச்சு.
ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய்.
அப்புறம் நிறைய பேர் வந்து ஆர்மி பிளிங்க் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எல்லாத்தையும் பார்த்தேன்.
பார்த்து
அப்புறம் அந்த ரெண்டு குரூப்பில் உங்களோட பைஸ் யாருன்னு சொல்லுங்க.
நிறைய சாப்பிட்ட. ம்
நான்
ஹாய் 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 சிந்துது சாப்பாடு எடு.
நானே சாப்பிட்டேன்.
அப்புறம் கீர்த்தனா பிடிக்காதுன்னு சொல்லிடுவோம். நிறைய கொட்டிட்டாளா? யார்?
இல்லம்மா.
சரி விடு, அவ்வளோ வச்சுக்கலாம். நீ சாப்பிடு. சண்டை போட்டீங்கன்னா அவ்வளோதான். கண்ணு கம்மன் இரு கண்ணு.
உமாவதான் வீட்டில் தானே இருப்பேன்.
சாமி
நேம் என்னன்னு தெரியல. பிரான் பிரியாணி சம்திங், அப்புறம் நண்டு பிரியாணி.
நண்டு பிரியாணி. எப்பா
பா முடியல.
நண்டு சும்மா சாப்பிட்றதே கஷ்டம், இல்லை பிரியாணி வேறையா? நண்டு பிரியாணி நிஜமாவே இருக்கா என்ன? ப்ரான் ஓகே, நண்டு பிரியாணி இருக்கா?
அப்போ பிரான்ல பிரியாணி இருக்கா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் chicken biryani, mutton biryani, fish biryani. எனக்கு அவ்வளோதான் பிடிக்கும்.
Fish biryani,
Egg biryani, mushroom biryani,
கிளிப்பா பா டைனோசர் வாச்சி.
சிரிப்பு காட்டா இருக்கும்.
ஐயோ, நான் தான் ஃபர்ஸ்ட் முடிச்சேன்.
பிடிக்கல.
ம் ம் போங்கப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
Okay.
Okay, tata, bye bye.
Okay, tata, bye bye. Next பார்க்கலாம்.
Next வீடியோல பார்க்கலாம்.